இந்த பதிவை பார்க்குறவங்க, நான் அபிஷேகம் பெற்ற பிறகு எனக்கு அந்த தேவனோடு கூட அந்த நடக்கிற ஒரு அனுபவம் கிடச்சிருச்சு. எனக்கு ரொம்ப ஒரே சந்தோஷம், ஒரே உள்ள அப்படியே ஜபமாக ஓடிக்கிட்டு இருக்கும், அந்நிய பாஷை போயிட்டே இருக்கும், சந்தோஷம் தாங்காது. 3 நாளைக்கு பிறகு நான் கொஞ்சம் நார்மல் ஆயிட்டேன். அதனால அந்த ஜெபம் பார்த்துக்கோங்க, அப்படியே எனக்கு விசேஷமாக அந்த நேரத்தில் கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய கிருபை என்னன்னு கேட்டிங்கன்னா, சொப்பனம் பார்க்குறது. அப்படியே தூங்கிட்டே இருந்தேன்னா சொப்பனங்கள்லாம் நிறைய வரும். இப்போ எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன்னு வைங்களேன். நான் அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அப்போயே வந்து ஊழியத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் கர்த்தர் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். புடமிட ஆரம்பிச்சிட்டார் அங்கேயே. ஏன்னா வந்து எல்லாரும் வந்து எல்லா விதமான ஊழியத்தையும் செஞ்சிடலாம், சுவிசேஷம் அறிவிச்சிடலாம். இப்போ உள்ள சுவிசேஷம்லாம் பார்த்தீங்களா நீங்கள்? இப்போ உள்ள சுவிசேஷங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே தரிசனத்தோடு அழைக்கப்பட்ட சுவிசேஷர்கள்லாம் தன்னுடைய வேலையை உண்மையும் உத்தமமாக செஞ்சிட்ருக்கிறாங்க. சில பேரெல்லாம் நான் வந்து பார்த்துருக்குறேன், அவங்கெல்லாம் வந்து சுவிசேஷகர்கள், சபையின் அழைப்பு இல்லை, ஆனால் இங்கே ஊழியம் செய்ய மாட்டாங்க. அவர்கள்லாம் அமெரிக்கா, லண்டன், சிங்கப்பூர், மலேசியான்னு சுற்றிட்டு இருக்கிறாங்க. கேட்டால் என்ன இங்கே உள்ள சபைகளில் எங்களை எடுத்து பயன்படுத்தலை, அதனால் நாங்கள்லாம் அங்கே போகிறோம் அப்படிங்கிறாங்க. சுவிசேஷகன்னா என்ன அர்த்தம்? வசனத்தை தெரியாத ஜனங்களுக்கு போயிட்டு சத்தியத்தை சொல்கிறது தான் சுவிசேஷகர். சபையில் எடுத்து ஏன் சுவிசேஷர்களை சபையில் எடுத்து பயன்படுத்தினா ஆடுகளுக்கு இந்த சுவிசேஷர்கள் என்ன பிரசங்கம் பண்ணுவாங்க? அவங்களுடைய வேலை என்னென்னா சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை சபையில் கொண்டு வந்து சேர்க்கறது தான். நவீன கால சுவிசேஷர்கள் நம்ம பெரிய ஆட்கள்லாம் இருந்தாங்க, பெரிய பெரிய ஆட்கள்லாம். இன்றைக்கி அண்ணன் இருக்கார், மோகன்சி அண்ணன் இருக்காங்க, நம்ம டிஜிஎஸ் ஐயா இருந்தாங்க. இந்த மாதிரி சுவிசேஷகர்கள்லாம் வந்து தன்னை அர்ப்பணித்து எல்லாருக்கும் சுவிசேஷ ஊழியத்தை நம்ம நாட்டில் அதிகமாக அழகாக செஞ்சுறாங்க, இன்றைக்கும் செஞ்சிட்டு வர்றாங்க. ஆனால் அந்த சுவிசேஷ ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டேன் அழைக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு கிராமப்புறங்களெல்லாம் செய்கிற ஊழியக்காரங்களாக இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் இப்படி சுற்றிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன ஊழியம் செய்கிற கேட்டால் சபையில் நீங்கள்லாம் பயன்படுத்துறதில்ல, அதனால் நாங்கள் அப்படி போகிறோம் அப்படிங்கிறாங்க. சரி, அது அவங்களுடைய பிரச்சனை வைங்களேன். சுவிசேஷ ஊழியத்தை கூட செஞ்சிடலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க தரிசன ஊழியம், தீர்க்க தரிசனம் சொல்லிடலாம். ஆனால் மேய்ப்பன் ஊழியங்கிறது ரொம்ப சாதாரணமான ஊழியம் கிடையாதுங்க. 10 ஆடும் 10 விதமாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. நீங்கள் இந்த சபை நடத்துகிற ஊழியக்காரங்களெல்லாம் வந்து உண்மையாக அவங்களுக்காகலாம் ஜெபிங்க, ரொம்ப கஷ்டங்க.
என்னுடைய வேதாகம கல்லூரியில் எங்களுக்கு ஆசிரியர்கள் சொல்லும்போது சொல்லுவாங்க, பாரு நீ எந்த ஊழியத்தை வேணாலும் செஞ்சுக்கலாம், ஆனால் சபை ஊழியத்தை மட்டும் நீ செய்யவே முடியாது. ஏன்னா ஒரு விசுவாசியெல்லாம் விசுவாசியாக இருக்க மாட்டாங்க, விசுவாசியெல்லாம் விஷ ஊசிகளாக இருப்பாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஆண்டவரே எனக்கு அப்போ அந்த ஊழியம்தான் வேணும் அப்படின்னு. நான் அதை தான் செய்வேன். ஆட்டுத்தோலை போத்திக்கிட்டு வந்த ஓநாயெல்லாம் உட்காந்துருக்கும் தெரியுங்களா? தீர்க்க தரிசனம் வரம் பெற்றவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, ஆவிகளை பகுத்தறிகிற அதை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு. சபையில் வந்து நின்று நிறைய பிரச்சனைகள்லாம். சில நேரங்களில் சபையில் இருக்கிற 5 விதமான ஊழியங்களும் சபைக்குள்ளே வந்து இருக்கணும். 5 விதமான ஊழியக்காரங்களும் ஒன்று சேர்ந்து ஊழியம் செய்யணும், ஒன்றா இருக்கணும். ஒன்றா இருந்தால் மட்டும்தான் ஒரு சபையை வந்து கட்ட முடியும். ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு இங்கே நான் தான் அப்போஸ்தலன், இங்கே நான் தான் பாஸ்டர், இங்கே நான் தான் தீர்க்கதரிசி. இது சாத்தானுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமாகி போயிடுது. ஒரு ஆள் வந்து தப்பான வழியில் போகிறாங்க அப்படின்னா மூப்பர்கள்லாம் வந்து அதுக்கு தான் இருப்பாங்க. மூப்பர்கள்லாம் வரம் பெற்றவங்களா இருக்கணும் சார். அப்போஸ்தலரில் வாசிக்கும்போது பந்தி விசாரிப்புக்கே எவ்வளோ பெரிய இன்டர்வியூ வச்சு எடுத்தாங்க. இங்கே 10 ரூபா பணம் எக்ஸ்ட்ரா காணிக்க போட்டாங்கன்னா அவங்க தான் வந்து மூப்பர்கள். இந்த காலத்தில் நல்லா தசமபாகம் கொடுக்குறவங்க, நல்லா காணிக்கை கொடுக்குறவங்க, இவங்க தான் மூப்பர்கள். சபையில் வந்து எடுத்து செய்கிறவங்க இவங்க தான். அது இல்லாத அயோக்கியத்தனம்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வந்து கேட்க முடியாது. சரி, ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம், ஒரு ஆவிகளை பகுத்தறிக்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வைங்க, கண்டுபிடிச்சி பேசுனா அடுத்த ஆள் அவங்கெல்லாம் சபைக்கு ரொம்ப முக்கியமானவங்க. அப்புறம் போயிட்டு உட்காந்து ஜெபிச்சு, என்னோடய ஊழியத்தில் கூட இது மாதிரி நிறைய காரியங்கள் நடந்திருக்கு. ஊழியக்காரங்க ஆட்டு தோலை போர்த்திட்டு வந்து ஓனாயெல்லாம் உட்காந்து கிடக்கும், கள்ள தீர்க்கதரிசிலாம் உட்காந்து கிடக்கும். எனக்கு தெரியும், ஒரு நபரை தெரியும். அந்த மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் சபை ஊழியம் கிட்டத்தட்ட நான் 33 வருஷத்துக்கு மேலே நான் சபை ஊழியத்தை செஞ்சிட்டு இருக்கிறோம். ஒரு அம்மா தீர்க்க தரிசனம் சொல்லுது, பயங்கரமாக ஆவியில் இறஞ்சி. எப்போது நான் சொல்கிறது வந்து 97, 8 அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயங்கரமாக ஆவியில் இறஞ்சி தீர்க்க தரிசனம் சொல்லுது அந்த அம்மா. ஒரு பேர் சொல்லுது, மகளே, அவள் 10th exam எழுதியிருந்தா, மகளே கவலைப்படாதே, நீ பாஸ் ஆயிருவே என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அந்த பொண்ணு அந்த வருஷம் ஃபெயிலு, சபையில் இல்லைன்னு வைங்களேன். பாருங்க, என்ன சொல்றேன்னா, மேய்ப்பனாக இருந்தாலும் சரி, அப்போஸ்தலனாக இருந்தாலும் சரி, சுவிசேஷகனாக இருந்தாலும் சரி, தீர்க்கதரிசியாக இருந்தாலும் சரி, கனிகளினாலே நீங்கள் அவர்களை அறிவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. மரம் நல்லதென்றால் அது கனியும் நல்லா இருக்கும். மரம் கெட்டதென்றால் அது கனியும் கெட்டதாக இருக்கும். அந்த மரத்தினுடைய தன்மை வந்து அது கனியை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, நம்ம பாயிண்ட்டுக்கு போவோம். அவள் தேவனோடு பேசினாள். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து கர்த்தரோடு பேசி பழகுங்க, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு பழகுங்க, தேவனோடு பேசுங்க. ஏனோக்கை குறித்து வாசிக்கும் போது ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்தான். 300 வருஷம் சஞ்சரிச்சானா, குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் அப்படின்னு வசனம் எழுதப்பட்டது. அப்போ தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டே குமாரனையும் குமாரத்தையும் அவன் பெற்றான். குடும்ப வாழ்க்கை இருந்தாலும் கூட நம்மளால தேவனோடு கூட சஞ்சரிக்க முடியும், தேவனோடு கூட வாழ முடியும். ஃபோன் கால்ஸ்லாம் கொஞ்சம் வரும் பார்த்துக்குங்க. ஒரு போன வாரம் இந்த செய்தியை போடும்போது போன வாரம் ஒரு பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுறா. ஒரு குறிப்பிட்ட ப்ரேயர் எல்லாம் கூடுறாங்க இல்லையா, தென்னிந்திய அந்த பக்கம், அங்கேருந்து நான் பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் போட்டான். ஃபோன் போட்டோடனே எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, இவ ஏன் அங்கே போய் உட்காந்துட்ருக்குறா அப்படின்னு யோசித்தேன் நான். அம்மா என் பிரச்சனை இப்படிமா அப்படிமா, அம்மா நான் என்னம்மா பண்ணுவேன், என்னை எல்லாரும் கை விட்டாங்கம்மா, அதனால் நான் இங்கே வந்து உக்காந்துட்டு இங்கே வந்து நான் ஜெப குறிப்பு கொடுத்தா அவங்க சொல்கிறாங்க அதெல்லாம் சரியாக போயிடும், உனக்கு எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என் மனசு ஆறுதலே இல்லைம்மா, அம்மா எனக்காக ஒரு ஜெபம் பண்ணுங்கம்மா, என் வீட்டுக்காரர் இப்படிமா அப்படிமா. சரி, நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஏன்னா அந்த குறிப்பிட்ட ஜெப இடத்துல இருந்து எனக்கு நிறைய பேர் கால் பண்ணியிருக்கிறாங்க. நான் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு நிறைய கவுன்சிலிங்லாம் கொடுத்து சில பேருடைய கட்டுகளெல்லாம் உடச்சி அப்போல்லாம் நான் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கிறேன். அது டிவி ஊழியத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த பக்கம் இருந்தால் ஃபோன் போடுவாங்க. கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு அங்கேருந்தான் வரும். ஸோ நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏன் நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஏன் நீங்கள் தேவனுடைய சத்தத்தை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு ஒரு விஷயம்னா நான் ஊழியக்காரங்கள்ட்ட போகிறதெல்லாம் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ நானும் ஒரு ஊழியக்காரி தானே. இப்போ என்கிட்ட வரவங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன்ல, நான் என்ன சொல்கிறேன், சொல்லுவாங்க ஒரு சின்ன பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, மீனை பொரிச்ச மீனை கொடுத்தா நான் எத்தனை நாளைக்கு உங்களுக்கு கொடுக்க முடியும்? உங்கள் பசி ஆறுறதுக்கு நான் எத்தனை நாளைக்கு மீன் கொடுக்க முடியும்? பொரிச்சு பொரிச்சு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு. அதே மீனை பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டா உங்களுக்கு பசிக்கிற நேரமெல்லாம் நீங்கள் மீனை பிடிச்சி நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஹல்லேலூயா. ஸோ அதே மாதிரி எல்லாருமே இப்போது ஒரு ஊழியக்காரர், இப்போ நான் என்னை எடுத்துக்கங்களேன். இப்போ நீங்கள் என்கிட்ட ஒரு ஜெப குறிப்பு கொடுக்குறீங்கன்னு வைங்க, நான் ஜெபிக்கிறேன், உங்கள் விடுதலைக்காக ஒரு கட்டை விழுத்து விட்டு உங்களுடைய காரியங்களெல்லாம் வந்து கர்த்தருடைய சமூகத்தில் வச்சு ஒரு நான் வந்து ஒரு ஊக்கமாக நான் உங்களுக்கு ஜெபிச்சு உங்களை ஒரு ஆசீர்வதிக்கிறேன்னு வைங்க. இப்போ அந்த ஆசீர்வாத நிலைமையாக அப்படியே காலகாலத்துக்கு தங்கி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா, எவ்வளோ பெரிய ஊழியக்காரங்களாக இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் சோர்வுகள் வருது தெரியுங்களா? இப்போ எலியா தீர்க்கதரிசி வானத்துலேருந்து அக்கினியை இறக்குனாரு. யேசபேல் வந்து ஒரு பயமுறுத்தினோடனே போதும் கர்த்தாவே ஜீவனை எடுங்க அப்படின்ட்டார். இத்தனைக்கு அவர் நேரடியாக அவரோட அந்த அங்கே வசனங்கள்லாம் வாசிக்கும் போது கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அப்படிங்கிறார். இப்போ எப்பயுமே அவர் கர்த்தருக்கு முன்னாக நிற்கிறவர், அவருடைய பிரசன்னத்தையே இருக்கிறவர். ஒரு பிரச்சனை வந்தோடனே இவர் என்ன பண்ணுறாரு, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அப்படின்னு போயிருக்கணும் போல. அப்போ எப்பயுமே ஊழியக்காரங்க உங்க கூடயே இருக்கிறாங்களா? என்னை கேட்டால் இப்பயும் உங்களுக்கு கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் வந்து இப்போ கூட வந்து யார்ட்டையாவது ப்ரேயர் பண்ணிக்கலாமா அப்படிலாம் ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து வரும். நான் சொல்கிறேன், நான் போய் ஜெபிச்சா எங்கள் அப்பாட்ட நான் பேசினா எங்கள் அப்பா திருப்பி என்கிட்ட பேசுவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு கூட நீங்கள் தேவனுடைய பேச்சை கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ நான் வந்து அபிஷேகம் பெற்ற என்னுடைய சாட்சிகள் அதுதான் நான் உங்கள்கிட்ட உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். பெரிய கிஃப்ட் என்னவா இருந்துச்சுன்னா சொப்பனம் பார்க்கறது தான் என்னுடைய கிஃப்டாக இருந்தது. அப்போ நான் வந்து சொப்பனம் பார்க்குறேன். நான் வந்து எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு டைம் என்ன நடந்தது, ஒருத்தவங்க வந்து என்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அங்கேயே என்னை ஊழியத்துக்கு புடமிட ஆரம்பிச்சிட்டார் ஆண்டவர் அப்படின்னு. சோதனைகள், பாடுகள், பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் அங்கே வச்சு பிழிஞ்சார். என்னை பக்குவப்படுத்துகிற கர்த்தர். இப்போ எப்பயுமே வந்து ஒரு தங்கத்தை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அப்படியே ஒரு நகையாக செய்ய மாட்டாங்க. அதை நல்லா களிம்பு நீங்க சுத்திகரிப்பாங்க இல்லையா? கர்த்தர் சொல்றாரு, உபத்திரவத்தின் குகையில் ஒன்று தெரிந்து கொண்டேன். களிம்பு நீங்க நம்மளை சுத்திகரிக்கிற கர்த்தராக இருக்கிறார். வனாந்திரத்துல காடுகளில் வளர்ற சித்தி மரத்தை கொண்டாந்து அப்படியே கொண்டாந்து ஆலயத்துல வந்து தூணா நிப்பாட்ட கிடையாது. அந்த மரத்தை தோல் உரித்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு தோலை உரித்து நல்லா சீவி அதை பக்குவப்படுத்தி, அதெல்லாம் வந்து பயங்கரமான ஹார்டான மரம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் அதை தூணாக செஞ்சு அதுக்கப்புறம் அது மேலே பொண்ணு மூடி அப்புறம் தான் அதை கொண்டாந்து தேவனுடைய ஆலயத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் ஒரு தூணாக நிப்பாட்ட முடியும் இல்லையா? அதே போல ஊழியத்துக்கெல்லாம் அப்படியே வரலைங்க. பல பாடுகள், பல பிரச்சனைகள். நான் மட்டும் இல்லை, எல்லா ஊழியக்காரங்களும் அப்படிதான் அங்கேயே புடமிடப்படும். அப்போ ஒருத்தவங்க வந்து எனக்கு ஏதோ ஒரு விஷயம் என் காதுக்கு வருது, தப்பு தப்பாக பேசின விஷயங்கள் வருது.
இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இது யார் பேசியிருப்பா தெரிஞ்சுக்க ஒரு ஆசை, ஓடி போயிட்டு படுத்துக்கிட்டேன். ஏன்னா படுத்து கண்ணை மூடிட்டு படுத்துக்கிட்டேன்னா அது சொப்பனமாக தரிசனமானு தெரியாது, ஆனால் போய் படுத்துக்குவேன். எனக்கு புதுசு, அப்போ தான் வந்து புதுசு, நான் வந்து அபிஷேகம் விட்டு கர்த்தரோட அப்போ தான் ஒரு குழந்தை மாதிரி நான் நடக்க ஆரம்பிக்கிறேன்னு வைங்களேன். உடனே எனக்கு கர்த்தர் காட்டுறாரு, எந்த பாதையில் நடந்து போகிறாங்க, எந்த வழியில் போகும்போது எத்தனை பேர், 3 பேர் போகிறாங்க, 3 பேரில் இவங்க இவங்க அந்த 3 பேரும் போகிறாங்க. போகும்போது குறிப்பிட்ட அந்த இடம், அந்த இடத்துல தான் அந்த பேச்சை ஆரம்பிக்கிறாங்க, பேசிக்கிட்டே போகிறாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு ஆண்டவர் வந்து காட்டுறாரு. உடனே ஓகே அப்படின்ட்டு அந்த 3 பேரில் ஒரு ஆள் தான் அதிக ஸ்ட்ராங்காக பேசுனது. 2 பேரும் என்னுடைய என் பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். அதில் ஒருத்தவங்க வந்து அங்கே ஊழியர் செய்கிற பெரியவங்க, அவங்க தான் அந்த பேச்சை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பெரியவங்கன்னெலாம் சொல்ல முடியாது, எங்களை விட ஒரு 4 வயசுக்கு மூத்தது. என்ன ஒன்று, அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக கல்யாணம் ஆகி அது அங்கே இருக்குது. அது சிஸ்டர் அங்கே இருக்காங்க. நீங்கள் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையெல்லாம் அப்படி கிடையாது அவங்களுக்கு வந்து பேசினாங்க. அப்போ கூட 2 பேர் இருந்தாங்களா, அவங்கள கூப்பிட்டு அதில் ஒரு ஆளை கூப்பிட்டு, ஏய் இந்த வார்த்தையை நீங்கள் 3 பேரும் இந்த இடத்துக்கு நடந்து போகிறீங்க, அப்போ குறிப்பிட்ட இந்த இடம் வரும்போது அவங்க இந்தந்த வார்த்தையை பேசுகிறாங்க, நீங்கள் 2 பேரும் ஆமாஞ்சாமி போட்டு போனீங்க கரெக்டாக அப்படின்னோடனே அவங்க 2 பேர்த்துக்கும் பயம் வந்துருச்சு என் மேலே. ஆஹா, எந்த விஷயமா இருந்தாலும் இவளுக்கு தெரிஞ்சு போகுதே அப்படின்னு. அதே மாதிரி கர்த்தர் வந்து நிறைய விஷயங்களை எனக்கு நான் பேச ஆரம்பிச்சிட்டார். எனக்கு நான் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேனோ அதையெல்லாம் பேசுவார். ரெண்டாவது, நான் இரவு படுக்க போகும்போது அந்த ஆவியை உள்ளே வந்து என்னால் ஒரு 5 நிமிஷம் கூட தூங்க முடியாது. உள்ள பேச்சு நடந்துகிட்டே இருக்கும், உள்ள ஆராதனை நடந்துகிட்டே இருக்கும், உள்ளே வந்து ஒரே ஒரு சந்தோஷம் குதூகலம் அப்படியே இருக்கும். அப்படியே ஒரு மாமிசம் சோர்வாக இருக்கும். போய் படுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கூட உள்ளே நடக்கிற அந்த ஆராதனையினால என்னால் தூங்க முடியாது. உள்ள பயங்கரமான ஒரு ஆராதனை நடந்துட்டுருக்கும் எனக்குள்ள, பாட்டும் அந்நிய பாஷையும் பயங்கரமாக இருக்கும். அப்போது கர்த்தர் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பாருங்கள் எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பார். ஒரு எனக்கு ஞாபகத்தில் வர்றதை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நீங்களும் தேவனோடு கூட பேசி பழக முடியும், தேவன் உங்களோடு கூட பேசுவார். அதுக்காக தான். ஒரு நாள் அப்படியே கட்டிலில் அப்படியே வந்து அப்படியே படுத்துருக்கிறேன். என் தலைமாட்டில் அப்படியே உட்காந்துருக்கிறார். அப்படியே ஜீசஸ் வந்து அப்படியே தெரிகிறார் எனக்கு வந்து. உடனே பார்க்குறேன், அப்படியே உட்காந்துருக்கிறாரு. ஏசப்பா என்ன சாமி என்ன சாமின்னு கேட்குறேன். தூக்கம் வேற வருது, என்ன சாமின்னு. அப்போ அங்கே உள்ள ஒரு பிள்ளைய வந்து எனக்கு காட்டுறாரு. இந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டத்துல இருந்து வந்தது, இவ்வளோ பிரச்சனைகள் இவ்வளோ பாடுகள் இருந்தது, ஆனாலும் இந்த பெண்ணை வந்து நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டு நீ போய் சொல்லு அப்படிங்கிறார். நான் சொல்கிறேன், ஏசப்பா தூக்கம் வருது ஏசப்பா, நான் காலையில் போய் சொல்கிறேன் ஏசப்பா. எல்லாரும் பெட்டு போட்டுட்ருக்குறாங்க, பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் பெட்டு போட்டுட்ருக்குறாங்க.
காலையில் நான் சொல்கிறேன் ஏசப்பா அப்படின்ட்டு சொன்னேன். அந்த மாதிரி கர்த்தருடைய சத்தம். இரவெல்லாம் கொஞ்ச நேரம் தான் தூங்க முடியும். பார்த்திங்கன்னா உட்காந்து ஜெபிப்பேன். இந்த மாதிரி அநேக காரியங்களில் கர்த்தர் எனக்கு அந்த வாலிப நாட்கள்லேயே எனக்கு வந்து பேச ஆரம்பித்தார். நான் நடக்க ஆரம்பித்தேன். போயிட்டு எனக்கு கரெக்டாக ஒரு என்னுடைய அந்த வேலைங்கெல்லாம் போக அந்த டைம் ஆனால் நான் போயிட்டு ஏசப்பாட போய் உட்காந்துருவேன். ஒரு குறிப்பிட்ட ஜெப இடம் இருக்கும் எனக்கு. அந்த இடத்துல போயிட்டு நான் வந்து உட்காந்தேன்னா எனக்கு ஏற்கனவே அங்கே இயேசு உட்காந்துருக்கிறது நல்லா தெரியும். கரெக்டாக இத்தனை மணிக்கு இவங்க வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடி போயிடுவேன். அங்கே போயிட்டு அப்படியே அவர் மேலே அது ஒரு திட்டு மாதிரி இருக்கும். அவர் மடியில் அப்படியே கை வச்சுட்டு அப்படியே உட்காருவேன். அது என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அவர் வந்து தெரிய மாட்டார், எனக்கு மட்டும் நல்லா தெரிவார். நான் உட்காந்து எதையாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பேன். நான் எனக்கு வந்து என்னெல்லாம் பேசினேன் அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா ஆயிடுச்சு, 35 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் நேற்று என்ன பேசினார், இன்றைக்கி என்ன பேசினாருன்னு கேட்டால் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்ன வரைக்கும் என்னோடய லைஃப்பில் கர்த்தர் என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாருங்கிறதெல்லாம் தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்போ நான் ஓடி போயிட்டு ஹே ஏசப்பா நான் வந்துட்டேன் அப்படின்னு உட்காரும்போது பின்னாடியே 2-3 பிள்ளைங்க அந்த வருவாங்க. அது காத்தோட்டமான இடம், அதிகமாக அங்கே வந்து யாரும் உட்கார மாட்டோம், பேச நிற்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு ரூல்ஸ் அந்த இடத்துல நிற்கக்கூடாது அப்படின்னு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. நான் உட்காந்தா அந்த இடத்துல உட்காந்தோம்னா யாருக்குமே வெளியில் உள்ளவங்க யாருமே பார்க்க முடியாது, ரோட்டில் போகிறவங்க யாருமே பார்க்க முடியாது. வந்து பார்த்தாங்க, என்ன இவ ஜாய் வந்து இப்படி, ஏன் எங்கடி ஆள் இருக்கிறாங்க, எங்கடி பேசுகிறே? நிறைய இந்துல இருந்து ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க தான் அங்கே வந்து படிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து சொல்ல மாட்டேன் ஏசுங்க உட்காந்து, ஏன்னா ஏற்கனவே என்னை பைத்தியக்காரின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இவ எப்போ பார்த்தாலும் உளறிட்டே கிடக்குறா, இவ ஏதோ பண்ணிட்டு இருக்கிறா, சிரிச்சிட்டே இருக்கிறா, யார்கிட்டயோ பேசிகிட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அங்கேயும் வந்து பாஸ்டர் பிள்ளைங்க படித்தாங்க. நல்ல தீர்க்கதரிசி அபிஷேகம் பெற்ற ஒரு அக்கா, மலையாளத்துக்காரங்க, அவங்க இறந்துட்டாங்க, அவங்க இருந்தாங்க. ஸோ இவங்க இந்த ஆவியில் இருக்கிறவங்க, ஆவிக்குரிய விதமாக வளர்க்கப்பட்டவங்களுக்கெல்லாம் இது வந்து புரிஞ்சிட்டு அவங்கெல்லாம் என்னை புரிஞ்சிட்டாங்க. நாங்கள்லாம் ஒரு கூட்டணியாக இருந்தோம். கேட்பாங்க என்னன்னா நான் சொல்ல மாட்டேன். நான் போய் உக்காந்துக்குவேன், ஏசப்பா அது என்னது, ஏசப்பா இது என்னது, ஏன் அவங்க அப்படி இருந்தாங்க, ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க, சரி இதுக்கு என்ன காரணம், இதுக்கு நான் எல்லாத்தையும் கேட்பேன். எல்லாத்துக்கும் அழகாக ஆண்டவர் பதில் சொல்லிகிட்டே இருப்பார். இப்படி தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அவர் ஆவியாக இருப்பார். நான் பேசுகிறது அவருக்கு கேட்குது, அவர் பேசுகிறது எனக்கு கேட்கும். ஆனால் பக்கத்தில் இருக்கிற யாருக்குமே கேட்காது. ஸோ நான் ஆண்டவரோடு கூட இப்படி தான் நான் வந்து நடக்க ஆரம்பித்தேன். அந்த அவள் தேவனோடு கூட பேசினாள் என்கிற அந்த புஸ்தகம் என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது. நான் தேவனோடு பேச ஆரம்பித்தோடனே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாயிடுச்சு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட நானும் பேச ஆரம்பித்தேன் கர்த்தர்ட்ட. சாமி இது எங்கே வச்சேன்னு தெரியலையே, இந்த நோட்டை எங்கே வச்சேன்னு தெரியலையேன்னு, அங்கே போய் பாரு இங்கே போய் பாரு அப்படிம்பாரு. சில நேரங்களில் வந்து ஜாய் நீ இந்த இடத்துல போய் இதை பாரு அப்படிம்பாரு. ஒருத்தங்க ஒரு பொருள் தொலைச்சிட்டாங்க, எங்கேயோ வச்சுட்டாங்க. உடனே அந்த அக்கா வந்து என்ன பண்ணாங்க, அவங்க என்னோட வயசில் மூத்தவங்க. அந்த அக்கா என்ன பண்ணாங்க, அங்கே தேட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த காணோம் காணோம் காணோன்ட்டு. அப்போ என்கிட்ட வந்தாங்க, இந்த புக்கு தான் நினைக்கிறேன், புக்கோ ஏதோ ஒரு பொருளோ ஏதோ என்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஜாய் நான் இதை எங்கேயோ வச்சுட்டேன் ஜாய், எங்கே வச்சேன்னு தெரில. நாங்கள் இருங்க நான் எங்கள் அப்பாட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு. அப்பா எங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த இடத்துல போய் இங்கே போய் பாரு அப்படின்னாரு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது அந்த விஷயம். உடனே நான் போய் அந்த இடத்துல அதை பார்த்தேன். பார்த்தா அந்த இடத்துல அந்த பொருள் இருந்துச்சு. நான் உடனே எடுத்து கொண்டு போயிட்டு அவங்களுக்கு நான் அதை கொடுத்தோடனே அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், ஒரே இது, யார் எல்லாமே எனக்கு ஏசப்பா தான் சொல்லித்தராரு அப்படின்னு. ஸோ இப்படி என்னுடைய வாழ்க்கை அந்த வாலிப நாட்களில் ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நம்ம அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆமீன். இதுக்கு முன்னாடி நான் போட்டுக்கிற பதிவை நீங்கள் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நாம் எல்லாருமே தேவனோடு கூட நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தேவனோடு கூட பேசுகிறவர்களாய், தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு அபிஷேகம் பெற்ற கர்த்தருடைய பிள்ளைகள் அநேகர் தீர்க்க தரிசனத்தை நாடி போயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் தீர்க்க தரிசனத்தை தப்பா பேசல, ஏன்னா கர்த்தர் என்னை தீர்க்க தரிசன ஆவினாலே தான் அபிஷேகித்தார். நான் முதல் பார்ட்டில் சொன்னேன் இல்லையா, 5 விதமான பாஷை. அதில் வந்து ஒவ்வொரு பாஷையும் ஒவ்வொரு வரத்தை குறிக்கும். இப்போ கூட நீங்கள் எத்தனை விதமான பாஷை பேசுறீங்கன்னு பாருங்க. வசனம் சொல்லுது, மார்க்கு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தில், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. அவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். 9 விதமான பாஷைகள். அப்போ பாஷை வந்து ஒரே மாதிரி ஒரே இதாக வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து கொஞ்சம் கர்த்தர்ட்ட ஜெபிக்கணும். கொரிந்தியர்ல நம்ம வாசிக்கிறோம்ல, கேளுங்க, மேலான வரங்களை நாடுங்க அப்படிலாம் பவுல் எழுதுறாரு இல்லையா?
ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து ஒரே வார்த்தையை பேசிகிட்டு இருப்பாங்க. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரே வார்த்தை இல்லை, பல வருஷங்களாக ஒரே வார்த்தை பேசுறது இல்லை. நீங்கள் கர்த்தர்ட்ட ஜெபிக்கணும், ஆண்டவரே எனக்கு பாஷைகளை தாங்க, பாஷைகளை பேசுவார்கள். இப்போது ஒரு வார்த்தை அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியாது நமக்கு. நீங்கள் கர்த்தர்ட்ட ஜெபிக்கும்போது இதுக்குரிய அர்த்தம் என்னன்னு தெரில. ஸோ நான் இதுக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, நான் அதிகமான பாஷைகளை நான் வந்து பேசணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஜெபிக்கணும். ஏன்னா நம்ம பேசுகிற ஒவ்வொரு பாஷைக்கும் ஒரு ஒரு வரங்களாய் கூட அது செயல்படுகிறது. அது மாத்திரமில்லை, ஒரு ஒரு பாஷையும் இயற்கையோடு சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுன்னு கூட நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கிறேன். ஒரு முறை 21 நாட்கள் நாங்கள் உபவாசித்து ஜெபித்து கொண்டிருந்தோம். நானும் சபையில் உள்ள ஒரு என்னோட கூட இருக்கிற ஒரு பெண்ணும் சேர்ந்து அதில் ஜெபத்தில் அதிகமாக அவங்க வேலைக்கு போகிறதுனால இப்போ இடையில இடையில என்னோட கூட ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க உபவாசிச்சாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் சாயந்தரம் ஆனால் என்னோட கூட ஜெபிக்க வந்துடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த அந்த ஜெபத்தில் ஈவினிங்கில் நாங்கள் கூடி நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கும்போது எனக்கு பாஷைகள் மாறுது. எனக்கு வந்து உள்ள பாஷைகள்லாம் மாறுது. நான் இப்போ ஒரு பாஷையை பேசுகிறேன். அந்த பாஷையை பேசினா பெரிய சூறாவளி காற்று என் முன்னாடி வீசிட்டு இருக்குது. அப்புறம் திடீர்னு பாஷை மாறுது, சமுத்திரம் அந்த கொந்தளிக்கிறது. அப்புறம் அந்த இயற்கை மரங்கள் செடிகள் ஒரு ஒரு பாஷை நேரத்துலையும் ஒரு ஒரு சீன் வந்து ஒரு காட்சி வந்து எனக்கு முன்னாடி வந்துட்டு போகுது. எனக்கு அது புரியல. அப்போ நான் ஆவியானவர்கிட்ட நான் வந்து கேட்டேன், ஆண்டவரே இது என்னன்னு. இந்த அந்நிய பாஷையில் அதுகளோடு கூட நான் பேசுகிறேன் அப்படின்னாரு. ஆனால் என்ன பேசுகிறேன்? அந்த மரஞ்செடி கொடிகள்கிட்ட நான் என்ன பேசினேன்? அந்த சமுத்திரத்திட்ட நான் என்ன பேசினேன்? அந்த காற்றுக்கிட்ட நான் என்ன பேசினேன்? ஒருவேளை அது ஆவியானவர் எனக்கு அந்த நேரத்தில் சொல்லி கொடுத்தார் ஏதோ ஒன்று. ஆனால் நான் நிறைய விஷயங்கள் எழுதி வைப்பேன், ஆனால் கொஞ்ச நாளாக எழுதுகிற பழக்கத்தையும் விட்டுருக்கிறேன். அப்போது பாஷைகளானால் வேறு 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 மாதிரி வந்தது. அப்போது அந்நிய பாஷை என்பது ஒரு ஒரு பாஷையும் ஒரு ஒரு வரங்களை குறிக்கும். நான் 5 விதமான பாஷைகளை பேசினேன்னு சொன்னேன் இல்லையா? போதிக்கிற வரம், தீர்க்க தரிசன வரம், பிசாசுகளை துரத்துவது, ஆவிகளை பகுத்தறிகிறது, பாஷைகளை பேசுறது. ஸோ வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு இதை வச்சிருந்தார்.
அப்போது நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் ஒரே பாஷையை பேசிகிட்டு இருக்காதீங்க, ஒரே வார்த்தையை பேசிகிட்டு இருக்காதீங்க. கர்த்தரிடத்துல போய் விண்ணப்பம் பண்ணுங்க, செபிங்க. ஆண்டவரே நீர் வந்து எனக்கு வந்து பலவிதமான பாஷைகளை நீங்கள் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஜெபிக்கணும். அந்நிய பாஷையில் ஜெபிக்க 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 நம்முடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நடக்கும். சரி, ஓகே. இப்போ தேவனோடு நாம் எல்லாரும் பேசுகிறவர்களாய், தேவனோடு கூட நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனோடு கூட பேசுகிறவர்களாய் மாத்திரமல்ல, தேவன் நம்மோடு கூட பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்போது நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம்னு வைங்களேன், நம்ம அப்பாட்ட போயிட்டு ஒரு வார்த்தையை கேள்வி கேட்குறோம், அவர் பதில் சொன்னால் தானே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவர் பதிலே சொல்லலை அப்படின்னா எவ்வளோ வருத்தமாக இருக்கும். சரி, இது ஒரு அவர் பேச வர்றாரு, பேச வரும்போதே கேள்வியை கேட்டுட்டு ஓடிடுறது, இல்லைன்னா நம்மளோட தேவையை சொல்லிட்டு, அப்பா எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடு, எனக்கு ஒரு கார் வாங்கி கொடு, எனக்கு வந்து அதை கொடு, எனக்கு வந்து இதை கொடு, ஆமீன் அப்படியே விறுவிறுன்னு போயிட்டு இருந்தீங்கன்னா அப்பா உட்காந்து யோசிச்சு பாரு, ஏன் உங்கள் பிள்ளைங்களே வந்து உங்கள்கிட்ட அப்படி பேசுகிறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் கூட என்ன யோசிப்பீங்க சொல்லுங்க பாருங்க. நம்ம ஒரு விஷயத்தை தேவன்கிட்ட பேசிட்டோம்னா தேவன் நம்மள்கிட்ட பேசுகிற வரைக்கும் அந்த இடத்துல நம்ம இருக்கணும், அவருடைய சத்தத்தை நம்ம கேட்கணும். இன்னைக்கு இதில் பழக்கப்படாத விசுவாசிகள் ஏராளமான பேர். என்னை கேட்ட கிட்டத்தட்ட 75, 80, 85, ஏன் 90% கூட எடுத்துக்கலாம். நான் இந்த டிவி சேனல், ஒரு சில டிவி சேனல்களை நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஜாய் டிவிலையும் நான் இது பண்ணியிருந்திருக்கேன். நிறைய ஜெப குறிப்புகள் வரும், நிறைய ஜெப குறிப்புகள் வரும். இப்போ நம்ம விசுவாசமாக சொன்னால் கூட திருப்பி திருப்பி அதே ஜெப குறிப்புகள் வரும். நிறைய பேருக்கு ஹீலிங் நடக்குது, அற்புதங்கள்லாம் வந்து பெற்றுக்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா உங்கள்கிட்ட தான் இருக்குது. அவர் உங்களோட பேசுகிற தேவனாக இருக்கிறார். ஊழியக்காரங்கள்ட்ட மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படின்னு எங்கேயாவது இருக்கா? பழைய ஏற்பாட்டில் பரிசுத்தாவியானவர் வருவார், போயிடுவார். அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை செஞ்சு முடிச்சுட்டு போயிடுவார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்படி கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே அவர் தங்கியிருக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போது நமக்குள்ளே அவர் இருக்கும்போது அவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருமே கர்த்தருடைய சத்தத்தை அறிந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சத்தத்தை பழகியிருக்க வேண்டும். வசனம் வந்து யோவான் சுவிசேஷத்தில் இயேசு சொல்லும்போது, என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்கிறது, அது என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்போ கர்த்தருடைய சத்தத்தை கேட்டிருக்கணும். கேட்டு பழகி நம்மளும் அவர்கிட்ட பேசி அவர் நம்மோடு பேசி பழகி இருக்கணும். ஏன்னா வெளிப்படுத்தல் விசேஷத்தில் நம்ம 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது, இங்கே ஏறிவா என்கிற சத்தம் எனக்கு பின்னாக உண்டானது. அப்போது கர்த்தர் வரும்போது வசனம் சொல்லுகிறது, கொரிந்தியர்ல வசனம், மத்திய ஆகாயத்தில் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம், மறுரூபமாக்கப்பட்டு எல்லாரும் எங்கே மீட் பண்ணுறோம் அப்படின்னா மத்திய ஆகாயத்தில் தான் மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. இப்போ இங்கே ஏறி வாங்குற சத்தம் வரும்போது நம்ம எல்லாருமே அப்படியே ஆவிக்குள்ளே அப்படியே மறுரூபமாகி அப்படியே ஏறிடுவோம். இங்கே ஏறி வாங்குற சத்தம் நம்ம காதில் கேட்கணும் அப்படின்னா அது ஏற்கனவே கேட்டு கேட்டு பழகின சத்தமாக இருக்கணும். ஆமீன். ஸோ பழக்கமே இல்லாத சத்தம் எப்படி கேட்கும்? அதுவும் ஆவியில தான் கேட்குமோ அந்த சத்தம். எல்லாமே பைபிளில் எல்லாம் படிச்சிங்கன்னு வைங்களேன், எல்லாம் ஆவியில தான் அந்த சத்தங்கள். ஆவிக்குள்ளானேன் ஆவிக்குள்ளானேன் கர்த்தர் பேசினார். என்ன சொல்கிறேன்னா, தேவனோடு கூட பேசி, தேவனோடு கூட நடந்து, தேவனோடு கூட வாழுகிற ஒரு